வணக்கம். வர நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் வந்து பாஜகவை ஆதரிக்கிற ஒரு மனநிலையில தான் ஆரம்பத்துலேருந்தே இருக்கார். தொகுதி உடன்பாடு ஏற்பட்டதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பாஜகவை ஆதரவு நிலையில தான் இருந்தார். திரும்பவும் பிரதமர் மோடி தான் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவரை கண்டுக்கவே இல்லை. அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவரை கொண்டு வரதுல தான் முயற்சி பண்ணாங்க. ஜக்கி வாசுதேவ் மூலமாக கூட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. முக்கியமான மத்திய மந்திரிகள் கூட எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதையுமே காதில் வாங்கிக்காதனால தான் கடைசியாக வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போகிறாரு, என்ன சின்னத்தில் நிற்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு பல கேள்விகள் இருக்குது. இன்றைக்கி வந்து எப்படி இந்த ரெட்டை சின்னம் தொடர்பான தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அந்த தேதி நாளைக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு ஏதாவது தெரிஞ்சிடும், ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். ஆனால் இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் வந்து அவசர ஆலோசனை கூட்டம் அவருடைய நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணுறார். ரெட்டை சின்னம் தொடர்பாக இப்போ எப்படி போட்டி போடலாம், ரெட்டை சின்னம் நம்ம கிடைக்குமா கிடைக்காதா, அப்படி கிடைக்கலன்னா பாஜக சொல்கிற மாதிரி தாமரை சின்னத்தில் போட்டி போடலாமா, இல்லை நம்ம கொடுத்துருக்க ஒரு 4 தொகுதியிலையும் நம்ம சுயேட்சை சின்னத்திலே போட்டி போடலாமா? ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னம் தான் கொடுப்பாங்க. ஆனால் எல்லாருமே சொல்கிறது, ஓபிஎஸ் கூட இருக்கிற ஆதரவாளர்கள் எல்லாமே சொல்கிறது, தாமரை சின்னத்தில் நம்ம போட்டி போட வேணாம், ரெட்டை சின்னம் கிடைக்கிறதுக்கான முயற்சியை எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸோட பையன் ரவீந்திரநாத் மட்டும் வந்து என்ன சொல்கிறாரு, தாமரை சின்னத்தில் நான் போட்டி போட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். இது வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்திருச்சு. என்னப்பா இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஆயிடுச்சு. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளராக இருக்கிற கூப்பா கிருஷ்ணன், ஜேடிஜே பிரபாகர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பமாயிட்டாங்க. என்ன ரவீந்திரநாத் இப்படி வந்து அவர் வந்து தாமரை சின்னத்தில் போட்டி போடலான்னு சொல்கிறாரு, நம்ம வந்து தாமரை சின்னத்துக்காக வாக்கு கேட்கணும், அப்படி கேட்டோம்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகுறது? இப்போ ஓபிஎஸ்ஸை நம்பி நம்ம வந்திருக்கிறோம், நம்மளுடைய நிலைமை நாளைக்கு என்ன ஆகிடும்? தாமரை சின்னத்தில் சின்னத்துக்கு ஓட்டு கேட்டோம்னா நம்மளை வந்து பாஜகவை தான் மாற்றிடுவாங்க. இன்றைக்கி சரத்குமார் குண்டோடு போய் அப்படி எப்படி பாஜகவில் ஐக்கியமானாரோ அதே போல் நம்மளும் ஐக்கியமாகிற ஒரு சூழ்நிலை வந்துடும். நம்மளாம் உடம்புல அதிமுக ரத்தம் தான் ஓடுது. ஓபிஎஸ் வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நேற்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பாக இப்தார் நோன்பு நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் கூட வந்து கூப்பா கிருஷ்ணன், ஜேடிஜே பிரபாகர் இவங்க யாருமே கலந்துக்கல, அதை புறக்கணிச்சிட்டாங்க. என்ன முடிவுங்கிறத இவர் சொல்லவே இல்லை, சின்னம் தொடர்பான முடிவை சொல்லலை. ரவீந்திரநாத் வந்து நான் தாமரை சின்னத்தில் போட்டி போட தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதனால் கூப்பா கிருஷ்ணனுக்கு வந்து அதிருப்தியாகி அவர் வந்து சென்னையிலேருந்து திருச்சிக்கு அவர் சொந்த ஊருக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற முக்கியமான நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணுறார் ஓபிஎஸ், என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ரெட்டையில சின்னம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் ஒரு நம்பிக்கையில் இருக்கிற ரெட்டையிலை சின்னம் நமக்கு கிடைச்சிரும், அப்படி கிடைச்சதுன்னா நம்மளுடைய நிர்வாகிகள் வேட்பாளர்கள் எல்லாரும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் பேசுகிறாரு. நம்பிக்கை ஊட்டுற மாதிரி தான் பேசுகிறாரு. ஆனால் அந்த நம்பிக்கையை செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ரவீந்திரநாத் வந்து தாமரை சின்னத்தில் போட்டி போடுறேன் அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் வந்து அவங்கள ரொம்ப அதிருப்திப்படுத்தியிருக்கு. என்ன பண்ண போகிறார், இன்றைக்கி என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக அவர் வந்து ரெட்டை சின்னம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்ல போகிறாரு. அப்படி கிடைக்கல அப்படின்னா வேறு வழி, பாஜக மேலும் அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா தாமரை சின்னத்தில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். நம்ம வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்துட்டு தாமரை சின்னத்துக்காக நம்ம பிரச்சாரம் கூட பண்ணாமல் அமைதியாக இருந்துருவோம். நம்ம ஆதரவாளர்களை தாமரை சின்னத்தில் ஓட்டு போடுங்கப்பான்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருந்துருவோம் அப்படின்னா ஓபிஎஸோட அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாயிடும். அதனால் ஓபிஎஸ் வந்து இப்போ முக்கியமான முடிவெடுக்க கட்டாயத்தில் இருக்கிறாரு. இருக்கிற நிர்வாகிகளை அதை தக்க வச்சுக்கணும். அதுக்காக அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத ரொம்ப எதிர்பார்ப்போட ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.